தந்தை பிரம்மா ஏற்றி வைத்த அணையா விளக்கு நமது சுதேஷ் தீதி அவர்கள். 1957இல் தமது 16 வயதில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் தொடர்பில் வந்தார். 1974இலிருந்து அவரது சேவை பயணம் வெளிநாடுகளுக்கு பரவலானது. இன்று 83 வயது வரை அவர்களின் சேவை ஓயாமல் உள்ளது எனில் அவரது மன வலிமையை பற்றி என்னவென்று சொல்வது? உலக நாடுகளின் அச்சத்திற்கு இன்றும் காரணமாய் விளங்கும் ஜெர்மனிக்கு பொறுப்பாக உள்ளார். காரணம், இரண்டாம் உலகப் போரில் தமது மன வலிமையை முழுமையாக இழந்த மக்களுக்கு வழிகாட்ட இறைவனை தவிர வேறு யார் உள்ளார்? இறை தூதராக தற்போது சுதேஷ் தீதி அவர்கள் உள்ளார். தந்தை பிரம்மாவின் திருஷ்டியை தன் கண்களில் கொண்டவரை நம் கண்களால் காண்பது என்பது இறைவன் தந்த அதிர்ஷ்டலாபச் சீட்டுதானே. வாருங்கள், அவரோடு பயணிக்க.
சுதேஷ் தீதி ஜெர்மனி பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையங்களின் பிராந்திய ஒருங்கிணைப்பாளரும் பிரம்மகுமாரிகள் உலக ஆன்மீக பல்கலைக்கழக தலைமையகத்தின் ஓர் பகுதியான Academy for a Better World Gyan சரோவரின் இயக்குனரும் ஆவார். இவர் 65 வருடங்களுக்கு மேலாக இவ் தெய்வீக வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் 1942ஆம் ஆண்டு வட இந்தியாவில் பிறந்தார். இவர் சிறுவயதிலிருந்தே ஆன்மீக வழியை பின்பற்றி மனித குலத்திற்கு சேவை செய்வதையே இலட்சியமாக கொண்டிருந்தார். அவரது கற்பித்தல் திறன் குழந்தை பருவத்திலிருந்தே வெளிப்பட்டது. அவரது தனித்துவமான திறமைகள் அவரை 16 வயதில் பெண்கள் பள்ளியின் தலைமையாசிரியை ஆக்கியது. சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மனித குலத்தின் ஆன்மீக வளர்ச்சிக்காக பிரம்மகுமாரிகள் உலக ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் ஆசிரியராகவும் நிர்வாகியாகவும் ஆனார். 1957ஆம் ஆண்டில் இவரது 16வது வயதில் டெல்லியில் உள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் இணைந்து கொண்டதன் மூலம் தன் இறை வாழ்க்கையை ஆரம்பித்தார். இந்த இறை வாழ்க்கையின் அடுத்த கட்டமாக 1974ஆம் ஆண்டு ஐரோப்பாவிற்கு இவர் சேவைக்காக அனுப்பப்பட்டார். அங்கு இதற்கு முன்னராக ஆரம்பிக்கப்பட்டிருந்த பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் ஒரு சிறு குழுவுடன் இணைந்து இவரும் தொடர்ந்து இவ்சேவையில் இணைந்தார். தொடர்ந்தும் இவர் இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகளில் உருவாக்கப்பட்ட 20க்கு மேற்பட்ட நிலையங்களுக்கு பொறுப்பாளராக இருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜெர்மனியில் சேவை ஆரம்பிக்கப்பட்ட போது அங்கு உள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையங்களுக்கு பொறுப்பாளராக இதுவரை காலமும் சேவையாற்றி வருகின்றார்.
சுதேஷ் தீதி அவர்கள் மனித மேம்பாட்டு தியானம் மற்றும் மனதின் படைப்பு திறன்கள் பற்றி சிறந்த விரிவுரையாளர், ஆசிரியர் மற்றும் ஒளிபரப்பாளர் ஆவார். மக்கள் அதிக தன்னம்பிக்கை மற்றும் சுயமரியாதையை எதிர்பார்க்கும் நேரத்தில் தனி மனிதன் தனது சொந்த திறனை வளர்த்து கொள்ளவும் மனதின் பயன்படுத்தப்படாத வளங்களில் தேர்ச்சி பெறவும் வேண்டும் என்ற விழிப்புணர்வு அதிகரித்து வருகின்றது. அவ்விழிப்புணர்வை அனுபவமாக்க சுதேஷ் தீதி அவர்கள் தியானம் பற்றிய தனது சொந்த ஆராய்ச்சியின் அனுபவ செல்வத்தை மட்டும் கொண்டிராமல் ஒரு ஆசிரியராக மனதில் உள் செயல்பாடுகளின் கருத்துக்களை தெளிவுபடுத்துவதில் அவர் திறமையானவர். எல்லா வயதினரும் எல்லா பின்புலத்தை சேர்ந்த மாணவர்களும் தங்கள் சொந்த படைப்பு திறனை அனுபவிக்க எளிதாக உதவுகின்றார். கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையில் உள்ள பாலமான கலாச்சார வேறுபாடுகளை கடக்கும் தனித்திறமை சுதேஷ் தீதிக்கு மட்டுமே உண்டு. அந்த வகையில் இவர் ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா, மத்திய மற்றும் தென் அமெரிக்கா, கரிபியன் நாடுகள், தென் கிழக்காசியா மற்றும் அயர்லாந்து போன்ற பல நாடுகளுக்கு எப்பொழுதுமே ஆன்மீக பயணமாக சென்று பல இடங்களில் ஆன்மீக சேவை செய்து வருகின்றார். இதுவரை இறை சேவையை முன்னிட்டு 75க்கு மேற்பட்ட நாடுகளில் பயணம் செய்து தேசிய மற்றும் சர்வதேச மாநாடுகளில் உரையாற்றினார். மேலும் பட்டறைகள், கருத்தரங்குகளை ஒருங்கிணைத்தார். தற்போது கடந்த ஒரு வருட காலமாக தலைமையகத்தில் இணை தலைமை நிர்வாகியாகவும் சேவையாற்றி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் அவர் ஓர் உயிரோட்டமான நகைச்சுவை உணர்வையும் தாராள குணத்தையும் ஒவ்வொரு மனித அனுபவத்திலிருந்தும் கற்றுக்கொள்ளும் இளமை ஆர்வத்தையும் வெளிப்படுத்துகின்றார். அவர் சந்திக்கும் நபர்களிடம் அவர் விதைக்கும் உணர்வு உயர்ந்த உண்மையை நோக்கிய மனித குலத்தின் பயணத்தை சரியான பாதையில் இன்று வரை அழைத்து செல்வதாகும்.